வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு பேச போகிற விஷயம் நோய் ஆஸ்துமா, அதாவது மூச்சு திணறல். இந்த நோய் வந்து ஒரு பரம்பரை நோய். மிக முக்கியமாக அதாவது தாய் வழியிலையோ தந்தை வழியிலையோ இருந்தால், இல்லாட்டி பாட்டிக்கு இருந்தால், தாத்தாவுக்கு யாரோ ஒருத்தருக்கு இருந்தால் அதன் மூலம் வரும். இன்னொரு விஷயம் வந்து அதிகமாக குளிர் பிரதேசங்கள், குளிர் நாடுகளில் வசிக்கிறவங்களுக்கு இது வரும். அப்படியே இல்லாமல் ஒருத்தருக்கு வருதுன்னு சொன்னால் அதிகமான டஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறது, இல்லாட்டி புகைப்பிடித்தல், அதிகமாக புகைப்பிடிக்கிற ஒருத்தர், புகைப்பிடிக்கிறவருக்கு பக்கத்தில் வாழ்கிறவர் அயல், அதாவது அவங்களுடைய மனைவியாக இருக்கலாம், இல்லாட்டி தன்னுடைய கணவன் புகைப்பிடிக்கிறவராக இருக்கலாம், அவர் அப்படியானவங்களுக்கு வரும். இப்படி ஒரு சிலப்பட்ட காரணங்கள். சில இது நேரம் வந்து இந்த பூனை முடிகள் ஏதாவது மூக்குக்குள்ளே அதிகமாக போச்சுன்னு சொன்னால் அதன் மூலம் வரும். இப்போ இந்த ஆஸ்மா நோய் வந்துருச்சுன்னு சொன்னால் இது ரொம்ப சிரமமான நோய். இதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அலோபதியில் வந்து லெவோசெட்ரிசன் வித் மான்டெலுகாஸ்ட் கொடுப்பாங்க. இதன் மூலம் வந்து அதை தொடர்ந்து அதை பாவிச்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த டோஸ் கூடிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஹேலர் பாவிக்க வேண்டி வரும். எந்த நேரமும் அதை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டி வரும். இதை விட்டிங்கன்னா அதிகமாக சளி உற்பத்தியாகும். ஆள் மெலிஞ்சு காணப்படுவாங்க, எதையுமே பண்ண முடியாது, மூச்சு அரைச்சிட்டே இருக்கும். ஏன்னா அந்த சுவாச பையிலேருந்து வெளியில் வர அந்த மூச்சு வர்ற வின் பைப் வந்து சுருங்கிரும், இந்த மூச்சு குழாய் சுருங்கிரும். அதுதான் பிரதான காரணம். இப்போ இப்படி ஆஸ்மா நோய் உள்ளவங்க எதையெல்லாம் தவிர்க்கணும்னு நம்ம சொல்லிடுறேன். ஆஸ்மா நோய் இருக்குது, இப்போ நான் என்னென்னலாம் தவிர்க்கணும்? பிரதானமாக வந்து குளிர்பானங்கள் அனைத்தையுமே தவிர்க்கணும். பால் சம்மந்தப்பட்ட அனைத்து உற்பத்திகள், அதாவது பால் குடிக்கிறது, தயிர் சாப்பிட்றது, பால் சம்மந்தப்பட்ட அனைத்து உற்பத்தி, டீ குடிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே தவிர்க்கணும். அடுத்தது கத்திரிக்காய், வெண்டி, தக்காளி, அலர்ஜி சேரக்கூடிய கருவாடு சம்மந்தமான அனைத்துமே, அப்புறம் முட்டை, பச்சை வாழைப்பழம், இது எல்லாமே வந்து அவர் தவிர்க்கணும். உளுத்தங்களி சாப்பிட்றது, அப்புறம் பாயாசம் சாப்பிட்றது, இதெல்லாம் ஆஸ்மா இருக்கிற ஒரு நோயாளி தவிர்க்கணும். இரவு உணவை மிகவும் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். அதுவும் லிக்விட் ஃபுட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது, இலகிய சூட்டோட. அப்புறம் இவரும் நான் வழக்கமாக சொல்கிறது போல் உணவு அதன் முறைப்படி சாப்பிடணும். ஜங்க் ஃபுட் அனைத்தையுமே தவிர்க்கணும். ஆயிலில் பொரித்த பஜ்ஜி, வடை அதெல்லாமே தவிர்க்கணும். அதெல்லாம் சாப்பிட்டோன்னே அவருக்கே தெரியும், டக்குன்னு அவருக்கு ஆஸ்மா உருவாகும். குளிர் கிளைமேட் மாறினோடனே, காலநிலை மாறின உடனே வந்து அவருக்கு அலர்ஜி ஆகும், மூச்சு எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இந்த இத்தனை விஷயங்களையுமே அவர் தவிர்த்துட்டு வரும்போது அவருக்கு தானாகவே இந்த ஏற்படுற தன்மை குறையும். டஸ்ட் இருக்கிற பகுதிகளுக்குள்ள அவர் போகக்கூடாது. அப்போ போடும்போது ஒரு மாஸ்க், முகத்தை கையில் எஞ்சால வந்து முகத்தை கட்டிக்கணும். டஸ்ட் இருக்கிற பகுதிகளுக்குள்ளே போகக்கூடாது. இப்போ இவர் எதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதையெல்லாம் பின்பற்றணும், உணவு முறையிலே சொல்லிடுறேன். இவர் வந்து தேன் சாப்பிடணும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினோடனே ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடணும். அப்புறம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கணும், சாத்துக்குடி எடுத்துக்கணும்.
இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவோமே, தூதுவளை, முள்முருங்கை இலை, இது எல்லாமே இவர் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அதாவது இதை எடுத்துக்கும் போது இவருக்கு அந்த சுவாச மண்டலம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லுவோம், அது வந்து முழுமையாக வந்து தெளிவாகிரும். அதில் எங்களுக்கு எந்த விதமான அடைப்புகளும் வராது. இப்படி இருக்கும்போது நீங்கள் இதை முழுமையாக இப்போ வர்ற தன்மை குறைஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ ஏன்னா நான் ஆஸ்மா நோயால் குணமாக்கியிருக்கிறேன் மூச்சு பயிற்சி மூலம். மேற்கொண்டு இப்போ இதெல்லாம் இந்த தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் நீங்கள் பின்பற்ற வேண்டிய விஷயங்களையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆஸ்மா வர்றது உங்களுக்கு குறைஞ்சிரும். இதுக்கு மேற்கொண்டு நீங்கள் நிச்சயமாக உடற்பயிற்சி செஞ்சாகணும். அதே நேரம் மூச்சு பயிற்சி நீங்கள் செய்யணும். என்னுடைய அடுத்த காணொலியில் பிராணாயாமம் என்ற காணொலியில் நீங்கள் இதை பார்க்கலாம். எல்லா நோய்களுக்கும் என்னென்ன பிராணாயாமம் செய்யணும்னு சொல்லிடுவேன், உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். அந்த பிராணாயாமங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஆஸ்துமா நோய் வந்து முழுமையாக முற்றாக குணமாகும். இன்னொரு விஷயம், நீங்கள் 2 வேளை மலம் கழிச்சி ஆகணும். ஏன்னா மலச்சிக்கல் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு சுவாசப்பையில் பிரச்சனை வரும், அப்புறம் அவங்களுக்கு தும்மல் வரும், ஸ்கின் டிசீஸ் வரும். மலச்சிக்கல் வந்துச்சுன்னா ஸ்கின் டிசீஸ் வந்துடும், இயல்பான விஷயம். அதனால் 2 வேளை மலம் கழிக்கிறது ரொம்ப மிக முக்கியமானது. அவங்க இரவில் இல்லைன்னா ஒரு தூங்கும்போது ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டி, ஒரு தேக்கரண்டி, தேநீர் கரண்டி கடுக்காய் பொடி சாப்பிட்றது மிகவும் உகந்தது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் எதெல்லாம் தவிர்க்க, அஸ்மா நோயாளி மிகவும் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் அனைத்தையுமே தவிர்க்கணும். திடீர்னு போய்ட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாருன்னு சொன்னால் உடனே அன்னைக்கு நைட்டே வந்து அதாவது ரெஃப்ளெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே ஆஸ்மா நோய் வந்துடும், வீசிங் ரொம்ப சிரமமாகிரும். அப்புறம் நீங்கள் ஏதாவது இன்ஹேலர் பாவிச்சா மட்டும்தான் சாத்தியமாகும். அந்த நேரம் உடனே நான் சொன்ன மருந்துகளை சொல்லி மூச்சு பயிற்சி செய்ய முடியாது உங்களுக்கு. அதனால் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் தவிர்த்துக்குங்க. ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்லாம் நீங்கள் எதையெல்லாம் கடைப்பிடிக்கணுமோ அதையெல்லாம் நான் சொன்ன உணவு முறையெல்லாம் அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஆஸ்மா நோய் தீர்ந்து, ஏன்னா அந்த நோயாளிக்கு தான் தெரியும் தான் படுற கஷ்டங்கள், அதெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம் நீங்கள். ஏன்னா ஆரோக்கியம்ன்றது அதுதான், மகிழ்ச்சி. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.